Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். S, Haryana Steelers versus Jaipur Pink Panthers. நேற்று மேட்ச் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா இருந்தது, அப்புறம் ஒன் சைடு ஆச்சு. அதை பற்றி என்னோட அப்சர்வேஷன், ஸ்பெஷலி சந்திரன் ரஞ்சித், நம்ம சந்திரன் ரஞ்சித் கலக்கிட்டார்ல, ஸோ அதை பற்றி பேசலன்னு அப்படி, அதனால அந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி தமிழ் தலைவாஸ் ஒரு சாயல் குல்லையா, ரோனக்கு, அஷிஷ்லாம் என்ன பேசுகிறாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இதே சேனலில். பார்க்கணுன்னா அதை போய் பார்த்துருங்க. ஃபன் மூமெண்ட் இன்டர்வியூ ஒன்று எடுத்திருந்தாங்க அவங்க, அதில் தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன சொல்ல போகிறேன், ஹரியானா தான் ஜெயிச்சு தோத்துட்டாங்களா? எஸ், ஃபார்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோரில் தோற்றுருக்காங்க, பதினோரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். பட் அந்த அளவுக்கு ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு முப்பது நிமிஷத்தில் அப்படி இல்லை, மேட்ச் ஈவன் ஸ்டீவனாக தான் இருந்தது. அண்ட் செகண்ட், அதுவும் சந்திரன் ரஞ்சித் தான் சூப்பர் ஃபஸ்ட்டு மேட்ச் அந்த சீசனை. தப்பாக தான் கரெக்ட் பண்ணுங்கள், இந்த சீசனில் தான் ஃபஸ்ட்டு மேட்ச் விளையாடுறாருன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சீசன்லேயே சூப்பர் டென், பதினோரு பாயிண்ட் அவர் மட்டும் தான் ஸ்கோர் பண்ணார். செகண்ட் ரைடர் சித்தார்த் தேசாய்ட்டு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்கல, ஒரு பாயிண்ட் தான். பிக் நேம் இவ்வளோக்கும். தேர்ட் ரைடர் வினய், அவர்கிட்ட இருந்து ஒரு பாயிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு பாயிண்ட், அரை பாயிண்ட், கால் பாயிண்ட் வந்தால் ஒரே ஆள் என்ன பண்ண முடியும் சந்திரன் ரஞ்சித். அவங்க சைடு பாருங்கள், ஜெய்ப்பூருக்கு வந்து அர்ஜுன் தேஷ்வால் பதினாலு பாயிண்ட், ராகுல் சௌத்ரி மூணு, சுனில் கேப்டன் டிஃபெண்டர் ஒரு பாயிண்ட் தான். இவங்களுக்கு டிஃபெண்டர் அஞ்சு பாயிண்ட் வரை எடுத்தார் மோஹித் நந்தல் ஹரியானாக்கு. பட் ஸ்டில் சந்திரன் ரஞ்சித் புகழ்ந்தே ஆகணும். இன்னும் கேப்டன் சுனில் அவுட் பண்ண பாருங்க. சுனில் போன சீசனில் நம்பர் ஒன் டிஃபெண்டர் அவார்டு வாங்கினவர். அவர் அவுட் பண்ணது பாருங்க, ரீப்ளே போட்டு பாருங்க, அழகாக மூக்கு கிட்ட அப்படியே கொண்டு போய் தொட்டு தொட்டு ஓடி போயிடுவார். ரொம்ப நாளாக அந்த அந்த பர்ஃபார்மன்ஸு. நிறைய ரைடு அவர் தான் எடுத்தார், ஏன்னா அவர் தான் ஃபார்மில் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. இருந்தாலும் இவங்க இப்போ வந்து செவன்த் பொசிஷனில் இருபத்தாறு பாயிண்டில் இருக்காங்க. குவாலிஃபை ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஜெய்ப்பூர் மூணாவது பா பொசிஷன் போயிடுச்சு, முப்பது தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் நினைக்கிறேன், சரியாக தெரியல. பட் மேட்சை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ரஞ்சித்தை வந்து சூப்பர் டேக்கிள் எடுக்க போனாங்க. அதுலேயே அவர் தப்பிச்சு வந்தார் ஒரு வாட்டி சூப்பர் டேக்கிளில். அண்ட் கேப்டன் சுனில் அவுட் பண்ணது அது ஒரு டூ ஆர் டை ரைடு வேறு, அதில் போய் அவர் அவுட் பண்ணிட்டு வந்தது பிரமாதம். அப்புறம் நாலு பேர் சேர்ந்து ஒரு வாட்டி டேக்கிள் பண்ணி அவர் அவுட் பண்ணாங்க. ஸ்பெஷலி செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா நைன்த் மினிட்ல I think match ஒரு இருபத்தொம்பது நிமிஷம்னு நினைக்கிறேன், ரஞ்சித் வந்து ரெண்டு பிளேயரை அவங்க சூப்பர் டேக்கிள் வந்து அவுட் பண்ணி கஷ்டமாக தான் பூந்து தீந்து வந்து அவுட் பண்ணது இல்லாமல் ஆல் அவுட் வேறு பண்ணி விட்டார். அதுலேயே நாலு பாயிண்ட் கிடச்சிது. ஸோ டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி ஃபோராக இருந்த ஸ்கோர் சர்றன்னு டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி எயிட் ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் வந்து நின்றுச்சு. ஸோ ரொம்ப பர்ஃபார்மன்ஸ், ஏன்னா ரொம்ப பேக் பின்னாடி இருந்தாங்க. ஆஹா ரொம்ப க்ளோஸாக வந்துட்டாங்க, ஜெயிச்சிருவாங்கன்ற மாதிரி தான் இருந்தது. காமெண்டேட்டர் புகழ்ந்தாங்க, ஸ்பெஷலி சந்திரன் ரஞ்சித். நாங்களாம் காமெண்டேட்டர் சொன்னதில்லை, நாங்கள் சர்ப்ரைஸ்டு, ஏன் எத்தனை மேட்ச் அவர் விளையாடல, என்ன பிரமாதமாக பண்ணுறாரு, விளையாடுறாரு பாருங்கன்ட்டுன்னு. அவரோட மூமெண்ட்லாம் நரேந்திர மாதிரி சுறுசுறு சுறுசுறுப்பு இல்லைனாலும் அது என் ரிசல்ட்டு நரேந்திர ரிசல்ட்டு தான் வருது. நாலு பாயிண்ட், மூணு பாயிண்ட், அஞ்சு பாயிண்ட் சூப்பர் டென். இனிமேல் எல்லா மேட்சஸும் கண்டினியூஸாக விளையாடுவாங்க. இதே மாதிரி மாசான முத்து சதீஷுக்கு ஃபுல் மேட்ச் கொடுத்தீங்கன்னா அவங்களும் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. தமிழ் தலைவாசுக்கு என்னோட ஒரு சின்ன ரிக்வஸ்ட், சஜஷன், விளையாட வைங்க மாசான முத்து, அல்லூர் சதீஷ் கம்ப்ளீட்டாக லேட்டஸ்ட் சி. அண்ட் ஏழு பேர் சேர்ந்தாங்க இவரை டேக்கிள் பண்ண முடிஞ்சுது. முப்பதாவது நிமிஷத்தில் தேர்ட்டி தேர்ட்டி ஈக்குவல் ஆக்கி விட்டார் அவர். ஈக்குவல் ஆயிடுச்சு. முப்பது கடைசி பதினஞ்சு நிமிஷத்தில் தான் மேட்ச் போச்சு. கடைசி என்னால் நம்பவே முடியல, கடைசி பதினஞ்சு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நாலு பாயிண்ட் தான் எடுத்தாங்க ஹரியானா. அவங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் எக்கச்சக்க பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு point, forty five is to thirty four தோத்தது. சந்திரஞ்சித் அவுட் பண்ண ஏழு பேர் சேர்ந்தாதாங்க அவர் அவுட் பண்ண முடியுது. பாருங்க, அப்படியே ஏழு பேர் அப்படியே தூக்கிட்டு நிற்கிறாங்க. ரெண்டு ரெண்டு அக்கேஷனில் நடந்தது நேற்று. அவர் விளையாண்ட டோட்டல் மினிட்ஸில் ரெண்டு வாட்டி ஏழு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறாங்க. அவர் உடலையே திமிர்றாரு, விடவாடா பாருன்னு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் ஜாஸ்தி அவர் மேட்ச் அவ்வளோ பார்த்ததில்ல. பட் இப்போ நான் பார்த்தோன்னா ரியலி சர்ப்ரைஸ். இன்னும் நம்ம ஃபேன்ஸே நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க சந்திரஞ்சித் பற்றி பேசுங்க சார். இப்போ இல்லை, மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி, டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு மாதம் ஆயிடுச்சு ஆல்ரெடி டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகி. பட் இப்போ தான் அவரோட ரியல் பொட்டன்ஷியலை பார்த்தப்போ brilliant performance Chandran Ranjith. But hard luck, you know you score and you lose நடக்கிறது தானே. கிரிக்கெட்லேயே நடக்கும். விராட் கோலி ஸ்கோர் பண்ணுவார், மேட்ச் தோற்றுருவான். இவ்வளையா யூபி யோதா நேற்று மேட்ச் விடுங்க, முந்தா நேற்று மேட்ச் இருபத்தோரு பாயிண்ட் எடுத்தார் பர்தீப் நர்வால், தோத்துட்டாங்க மேட்ச்சு. It happens. And என்ன கேட்டீங்கன்னா அந்த செகண்ட் அண்ட் தேர்ட் ரைடர் வந்து சுத்தமாக சப்போர்ட் இல்லை அவருக்கு. அதுவும் சித்தார்த் பா தேசாய் பாகுபலி எவ்வளோ பெரிய பிளேயரு, ஒரு பாயிண்ட்னா அன்அக்செப்டபிள். அதனால தான் அவங்க தோ தோத்தாங்கன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்த்தீங்களா அந்த மேட்சை? உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். It was good match and well done Chandran Ranjith. இனிமேல் எல்லா மேட்சஸும் விளையாடுவார், பார்ப்போம் போப்போம். அப்டேட் பண்ணிட்டேன். அடுத்தது வருது யூபி யோதா ஷாதுலு என்ன பேசினார்? ஷாதுலு பர்தீப் நர்வாலும் மேட்ச் முன்னாடி ஸ்டேஜில் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாங்க டிரான்ஸ்லேஷன் எடுத்துகிட்டு வரேன். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். உங்கள் பொறுமையை பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.